எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்க தமிழ் பேசுறேன். என் பக்கத்துல நிக்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும், நான் shakeela. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இப்போ நாங்க எங்க வந்திருக்கோம்னா, என்ன ஒரு கிரீனிஷா இருக்கான்னு பாக்குறீங்களா? இங்க வந்து எந்த இடம்னா ஓஓ டிஒய் ஊட்டிக்கு தான் இங்க வந்திருக்கோம்.
ஊட்டியா?
அதை வந்து நான் ஓஓ டிஒய்னு வச்சிருக்கேன். ஆஹ் ரொம்ப நாள், ரொம்ப ஏழு வருஷம் கழிச்சு நான் இப்பதான் இந்த ஊட்டிக்கு வரேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய இடங்கள் மேல இருக்கு. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்கிறேன். ஜாலியா இருக்கு ரைடு, குதிரை ரைடு. நான் சின்ன குழந்தையில பார்த்ததுங்க. ஒரே ஒரு வாட்டி கொடைக்கானல் போனேன். அப்போ நான் அந்த பண்ண இது பண்ணவே இல்லை, குதிரை மேலே ஏறவே இல்லை. ஆனால் இப்போ நான் குதிரை மேலே ஏறிட்டு செம ஹாப்பியாக இருக்கு. ட்ரெயினில் நிறைய ட்ராவல் பண்ணியிருப்போம் இல்லையா? இந்த குட்டி ட்ரெயினில் யாரும் ட்ராவல் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதுவும் நம்ம ஊட்டியில் வந்து இவ்வளோ அழகான ஒரு குட்டி ட்ரெயின், நம்ம ஃபேமிலியோடு போகலாம். ஒரு செவன் மெம்பர்ஸ் கிட்ட ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ தாங்க உட்காந்துட்ருக்கோம், இன்னும் மூவ் ஆகலை. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் இறங்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, வில்லு அம்பு விட போகிறேன். அந்த காலத்தில் காட்டுக்குள்ளே வில்லு அம்புலாம் வச்சு ட்ரை பண்ணாங்க.
பாகுபலியில
நான் ஊட்டிக்குள்ளே ட்ரை பண்ணுறேங்க.
பேய் வீடு இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு ஜங்கிள் ஒரு எஃபெக்ட் ஒன்று இருக்குது. அண்ட் அதோட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து மிரர், டோட்டலாக மிரர்ஸ் இருக்குது.
ஆ அது சொல்ல மறந்துட்டேன்.
ஸோ அதில் வந்து கை வைக்காமல் போகணும். அண்ட் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ரூம்னா அந்த மிரர் ரூம் தான். I like it. அது கூட கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக
அதையும் உங்களுக்கு போடுறேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு போட்டிங் போகலான்னு இருக்கோம், பார்க்கலாம்.
போட்டிங் போகலாம். இல்லை போகலாம் மம்மி ப்ளீஸ்.
சரி, தங்கம் கேட்குதுல்ல, போகலாம்.
ஏன்னா நம்ம சென்னையில் பீச்சில் தான் போயிருக்கோம். இந்த இயற்கையான காற்றுல ஒரு போட்டிங் போனால் எப்படி இருக்கும்?
சரி போகலாம், Follow me.
வாங்க. ஓகேங்க. இப்போ வந்து நம்ம ஊட்டியில் வந்து நிறைய இடம் போனோம், எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக வரணும். எல்லாரும் ஒன் இயர்க்கு ஒரு வாட்டி தான் இங்கே வருவாங்க. தயவு செஞ்சு சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு வாட்டியாவது ச ஊட்டிக்கு வந்துட்டு போங்க. அப்போ தான் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சாக்லேட் வாங்கிட்டேன். இதை போய் நான் சாப்பிட்ணும், நிறைய பேர் கொடுக்கணும். அதனால் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எல்லாரையும் பார்ப்போம். பாய்ங்க.